மகராசியும் வாழ்க்கையும் அமைப்பும். மகம் உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டாம் பாதம். இவர்களின் எந்தெந்த வயதில் எப்படியெல்லாம் வாழ்வார்கள்? மகராசியின் ராசியாதிபதி சனி பகவான் ஆவார். காலபுருஷனின் அங்கமைப்பில் இரண்டு முழங்காலையும் குறிக்கும் நான்காவது சரராசியாகும். உத்திராடம் இரண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு ஆகிய நட்சத்திரங்கள் பிறந்தவர்கள் மகராசிக்காரர்களாக கருதப்படுவார்கள். ஆண் தன்மையற்றதாக விளங்கும் இது இரவில் வலுப்பெற்றதாக அமைகிறது. உடல் அமைப்பு. மகராசியில் பிறந்தவர்கள் நடுத்தர உயரம் உடையவர்களாகவும் கழுத்தும் தலையும் சற்று நீண்டதாகவும் இருக்கும். புருவங்கள் அடர்ந்து வளைந்து காணப்படும். காதுகள் நீண்டும் தோள்கள் விரிந்தும் அமைந்திருக்கும். இவர்களின் எலும்புகளும் மூட்டு பாகங்களும் எடுப்பாக தோற்றமளித்தாலும் அழகானதாக இருக்கும். எப்பொழுதும் ஆழ்ந்த யோசனையுடனே முகத்தில் கவலையுடன் இருப்பார்கள். கள்ளக்கபடம் இல்லாத உள்ளங்கொண்டவர்களாகவும் அழுத்தம் திருத்தமாக பேசுபவராகவும் இருப்பார்கள். பேச்சில் முன்கோபமும் உறுதியும் இருக்கும். குண அமைப்பு. தன்னை நம்பி வந்தவர்கள் நண்பர்கள் ஆனாலும் விரோதிகள் ஆனாலும் ஆதரித்து ஆறுதல் கூறி உதவி செய்யும் பண்பு கொண்டவர்கள் மகராசியில் பிறந்தவர்கள். மிகவும் ஈகை குணம் கொண்டிருப்பார்கள். எதையுமே எளிதில் கிரகித்துக் கொள்வார்கள். வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் ஏற்பட்டாலும் அதை பொருட்படுத்த மாட்டார்கள். மனதில் எவ்வளவு துயரங்கள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டவும் மாட்டார்கள். இவர்களுக்கு பிடியாத குணம் அதிகம் இருக்கும். மற்றவர்களின் தேவையற்ற பேச்சுகளால் மனம் புண்பட்டாலும் அதனை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். எடுக்கும் எந்த ஒரு காரியத்திலும் இரண்டு வித ஆதாயங்களை எதிர்பார்ப்பார்கள். இவர்கள் நல்ல வாக்கு சாதுரியம் படைத்தவர்கள் என்பதால் பேச்சில் தங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தி எதையும் சாதிப்பார்கள். சிரிக்க சிரிக்க பேசும் சுபாவம் கொண்ட இவர்களால் அனைவரையும் வயிறு குலுங்க சிரிக்க வைப்பார். வீண் பழிச்சொல் சொல்பவர்களை நேரம் பார்த்து கலங்கடித்து விடுவார்கள். எப்பொழுதும் ஜாலியாகவும் நகைச்சுவை உணர்வுடனும் செயல்படும் இவர்களுக்கு கள்ளக்கபடமற்ற வெகுளித்தனமும் வெகுளித்தனமான குணமும் இருக்கும். மன வாழ்க்கை. சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் குடும்பத்தின் மீது அதிக பாசம் வைத்து ஒற்றுமையுடன் செயல்படுவார்கள். மன வாழ்க்கையை பொறுத்தவரை இவர்கள் எப்படி நினைக்கிறார்களோ அப்படியே நடக்கும். காதல் திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்புகளே மிக அதிகம். இவர்களுக்கு அமையும் வாழ்க்கை துணையும் மன ஒற்றுமையுடன் இணைபிரியாத குடும்ப நிர்வாகத்தை சிறப்பாகவும் சிக்கனமாகவும் செய்வார். ஒருவர் கோபப்படும் போது ஒருவர் விட்டுக் கொடுத்து செல்வார்கள். மகராசிக்காரர்கள் நீண்ட ஆயுளை பெற்றவர்கள் என்பதால் எத்தனை துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டாலும் கஷ்டப்பட்டாவது வாழ்வை சிறப்பாக அமைத்துக் கொள்வார்கள். உறவினர்களின் ஆதரவும் சிறப்பாக இருக்கும். மகராசியில் பிறந்தவர்களுக்கு பணவரவுகள் தேவைக்கேற்ப அமையும். உழைப்பாற்றலால் தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வார்கள். வரவேண்டிய பணவரவுகள் தாமதமாக இருந்தாலும் இவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி விடுவார்கள். சுகத்தையும் அமைதியையும் அனுபவிக்க நினைத்த போதிலும் எதையும் அனுபவிக்க முடியாமல் பொருளீட்ட வேண்டியிருக்கும். பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் இவர்களுக்கு பயன்படாது. பூமி நிலம் போன்றவற்றை சேர்த்தாலும் அதனால் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்கும் நேரம். வாழ்க்கையில் சுக துக்கங்கள் சௌகரியங்களை பெருக்கிக் கொள்வதற்காக ஆடம்பர செலவுகளை செய்வார்கள். இதனால் அவர்களுக்கு சேமிப்பதென்பது இயலாத காரியமாகும். இதில் புத்திரபாக்கியம். மகராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திரபாக்கியம் சற்று தாமதமாகத்தான் அமையும். பெண் குழந்தைகளாக சற்று அனுகூல பலனை பெறும் இவர்களால் ஆண் பிள்ளைகளால் எந்தவித ஆதாயங்களும் கிடைப்பதில்லை. கடைசி காலத்துக்கு கூட பிள்ளைகள் வைத்து காப்பாற்ற என்று கூற முடியாது. அப்படியே இருந்தாலும் மனவேற்றுமைகளும் கருத்து வேறுபாடுகளும் நிறைந்து மன நிம்மதியின்றி வாழ நேரிடும். தனக்கென சிறு சேமிப்பையாவது சேர்த்து வைப்பதுதான் சிறந்தது. தொழில்.
மகராசியில் பிறந்தவர்கள் பல பெரிய தொழிற்சாலைகளை அமைத்து பலருக்கு வேலை கொடுக்கும் ஆற்றல் பெற்றிருப்பார்கள். கட்டிடத்துறை, பொறியியல் துறை போன்றவற்றிலும் பதிப்பாசிரியராகவும் விஞ்ஞானியாகவும் புகழோடு விளங்குவார்கள். எந்த ஒரு துறையிலும் புகழோடும் பெயரோடும் தங்கள் லட்சியங்களிலும் படிப்படியாக முன்னேற்றமடைவார்கள். என் கடன் பணி செய்து கிடப்பதே என செய்யும் தொழிலை தெய்வமாக கருதுவார்கள். மற்றவற்றையெல்லாம் அடுத்தபடியாகத்தான் நினைப்பார்கள். வாழ்வின் முற்பாதியில் கடமை தவறாது கடின உழைப்பினை மேற்கொண்டாலும் வாழ்வின் பிற்பாதியில் எல்லா சுகபோகத்தையும் சிறப்புடன் பெற்று வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் வாழ்வார். உண்ணும் உணவு. மகராசிக்காரர்கள் தங்களை நோய்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள கீரை வகை, வாழைப்பழங்கள், வாழைத்தண்டு, கேரட், வெங்காயம், கொழுப்பு சத்து குறைவான உணவு வகைகளை உணவு வகை போன்றவற்றை உட்கொண்டால் ஆரோக்கியமாக வாழ முடியும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. இது உத்திராட நட்சத்திரம். உத்திராட நட்சத்திராதிபதி சூரிய பகவான் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சூரிய திசை வரும். இதன் மொத்த காலங்கள் ஆறு வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். திசை காலங்களில் சூரியன் பலம் பெற்றிருந்தால் தந்தைக்கு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்திலும் மேன்மை ஏற்படும். சூரியன் பலம் இழந்திருந்தால் தந்தைக்கு தோஷமும் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்பும் குழந்தைக்கு உண்டாகும். இரண்டாவதாக வரும் சந்திர திசை பத்து வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களில் கல்வியில் முன்னேற்றம் கொடுக்கும். குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். பலம் இழந்திருந்தால் ஜல தொடர்புடைய வாய்ப்புகள் ஏற்படும். மூன்றாவதாக வரும் செவ்வாய் திசை ஏழு வருடங்கள் நடைபெறும். இத்திசை காலங்களிலும் ஏற்ற இறக்கமான பலனை உண்டாகும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். நான்காவதாக வரும் ராகு திசை மொத்தம் பதினெட்டு வருட காலங்கள். இத்திசை காலங்களில் ராகு நின்ற வீட்டதிபதி பலம் பெற்றிருந்தால் பல வகையில் முன்னேற்றத்தை அளிக்கும். ஐந்தாக வரும் குரு திசை, ஆறாவதாக வரும் சனி திசையும் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி வாழ்க்கை வளம் பெறும். இதில் விருட்சம். உத்திராட நட்சத்திரக்காரர்களின் தல விருட்சம் பாலுள்ள பலாமரமாகும். இம்மரமுள்ள தலங்களை வழிபாடு செய்வதால் நல்ல பலன்கள் அமையும். இந்த நட்சத்திரத்தினை ஆகஸ்ட் மாதம் இரவு பதினோரு மணி அளவில் வானில் காணலாம். இதில் திருவோண நட்சத்திராபதி. திருவோண நட்சத்திராதிபதி சந்திரன் என்பதால் முதல் திசையாக வரும் சந்திர திசையின் மொத்த காலங்கள் பத்து வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை பற்றி அறியலாம். இத்திசை காலங்களில் சிறு சிறு ஜல சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும் தாய்க்கு சோதனைகளும் உண்டாகும். இரண்டாவதாக வரும் செவ்வாய் திசையின் மொத்த காலங்கள் ஏழு வருடங்கள் நடைபெறும். செவ்வாய் பலம் பெற்று அமைந்திருந்தால் கல்வியில் முன்னேற்றம், குடும்பத்தில் சுபிட்சமும் ஏற்படும். பலம் இழந்திருந்தால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் தோன்றும். மூன்றாவது வரும் ராகு திசை காலங்கள் மொத்தம் பதினெட்டு வருடங்களாகும். இக்காலங்கள் ஏற்ற இறக்கமான பலன்களை பெற முடியும். கல்வியில் தடைகளுக்கு பின் முன்னேற்றம் உண்டாகும். நான்காவதாக வரும் குரு திசை காலங்கள் சாதனைகள் பல செய்ய வைக்கும். பொருளாதார மேம்பாடு, குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். உற்றார் உறவினர்களும் சாதகமாக இருப்பார்கள். வாழ்க்கையில் உயர்வடைவார்கள். ஐந்தாவது வரும் சனி திசை காலங்கள் சாதனைகளை செய்ய வைக்கும். சமுதாயத்தில் உயர்வும் மக்களிடையே நற்பெயரும் உண்டாகும். இதில் அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் நட்சத்திராதிபதி என்பதால் முதல் திசையாக வரும் செவ்வாய் திசையின் காலங்கள் ஏழு வருடம் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாப்திகளை அறியலாம். இத்திசை காலங்களில் குடும்பத்தில் சுபிட்சமும் பெற்றோருக்கு உயர்வும் உண்டாகும். சிறு வயது என்பதால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் தோன்றி பின்பு மறையும். இரண்டாவதாக வரும் ராகுதிசை காலங்களில் கல்வியில் சற்று மந்தநிலையும் பிடிவாத குணமும் பேச்சில் வேகமும் வேகமும் பெற்றோர் சொல் கேட்காதவர்களாகவும் இருப்பார்கள். மூன்றாவதாக வரும் குரு திசை காலங்களில் சற்று கல்வியில் உயர்வும் திருமண சுபகாரியம் நடைபெறும் அமைப்பும் கொடுக்கும். பதினாறு வருடம் நடைபெறும் குரு திசை காலங்கள் ஏற்ற இறக்கமும் நிறைந்ததாக இருக்கும். நான்காவது வரும் சனி திசை காலங்களில் பல முன்னேற்றங்கள், பொருளாதார மேன்மைகள் உண்டாகும். என்றாலும் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகளும் உண்டாகும். வண்டி வாகனங்களால் விபத்துகளை எதிர்கொள்ள நேரிடும். அதனால் எச்சரிக்கை தேவை. பணவரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. சனி ராசியாதிபதி என்பதால் பெரிய கெடுதல்களை செய்ய மாட்டார். உடனிருப்பவர்களாலும் தொழிலாளர்களால் அனுகூலம் கிட்டும். பழைய இரும்பு பொருட்களால் லாபங்கள் பல மடங்கு கிடைக்கும். இதில் விருட்சம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களின் தலமரம் வன்னி மரமாகும். இம்மரமுள்ள ஸ்தலங்களில் வழிபாடு செய்வது நல்லது. இந்த நட்சத்திரத்தை ரிஷபலக்கணம் உதயமாகி அரை நாழிகை சென்று செப்டம்பர் மாதத்தில் இரவு பதினோரு மணிக்கு வானத்தில் காண முடியும். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை ஏழு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் எட்டு மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி ஆறு மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த ஐந்து முப்பது மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா ஆறு மணி என்றால் தினமும் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும்.